தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்று சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் உள்ளார். நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் இன்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுங்கள். இன்று உங்களால் உதவிகள் கிடைக்கப் பெற்றவர்களே இன்று உங்களை ஏளனமாக உதாசீனப்படுத்தும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் இன்று உங்களுக்கு விரயம் அதிகரிக்கும். முக்கிய செலவுகளை தவிர்த்து மற்ற செலவுகளை நீங்கள் தள்ளி போடுங்கள். நீங்கள் மேற்கொண்ட காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம், ஆனால் சற்று தாமதமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். குழப்பங்களை தவிர்க்க இன்று நீங்கள் தியானங்கள் செய்ய வேண்டும். இன்றைய தினம் நீங்கள் முடிந்தவரை பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். அப்படி ஏதேனும் முக்கிய பயணங்கள் மேற்கொண்டாலும் மிகவும் எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டும். நீங்கள் கொண்டு செல்லும் உடைமைகள் மீது எப்பொழுதும் ஒரு கண் வேண்டும். அவை பத்திரமாக உள்ளதா என்பதை நீங்கள் அடிக்கடி பரிசோதித்துக் கொள்வது சிறப்பானதாக இருக்கும். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணலாம். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை சம்பந்தமான கவலைகள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது சுய மரியாதையை பற்றிய பயங்கள் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் உண்டு. மேலும் இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.